கருணை கடல், கருணாமூர்த்தி, ஜெகன் புகழும் ஜெகத்குரு, அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, ஆதிசங்கரர் மரபிலே தோன்றிய அற்புத மனித புனிதர், இந்த மண்ணை மக்களை உய்விப்பதற்காக தன்னையே கரைத்து கொண்ட அந்த ஞானக்கடல் பெரியவாரின் பாதத்தை சிக்கன பற்றி காஞ்சி மகானின் திருவடியை மனதில் நினைத்து அக்ஷய திருதி வாழ்த்துக்களோடு உங்களை அன்போடு சந்திப்பது இந்த குறுஞ்செய்தி வாயிலாக உங்கள் சங்கரா தொலைக்காட்சி காஞ்சி மகானின் மணிகண்டன். ஆன்மீக அன்பர்களே, சமூகத்தினுடைய அன்பு நேசமும் பாசமும் கடந்த தியாக உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் பணிந்த வணக்கம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை, உண்ட வீட்டிற்கு இரண்டகம் செய்யாதே, யாவருக்குமாம் இறைவருக்கு ஓர் பச்சிலை, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். இத்தனை வார்த்தைகளுக்கும் ஒற்றை சொல்லாய் விளங்கி பிடியரிசி திட்டத்தை இந்த மண்ணுக்கு தந்த மகத்தான மாமனிதர் காஞ்சி மாமுனி. அவருடைய சொல்லை, அவருடைய சொற்களை மந்திரமாக ஏற்று மூன்று லட்சம் வயிறுகளின் பசியை போக்கிய பசிப்பினியாற்றிய மதுரையின் அட்சய பாத்திரம் நெல்லை பாலு அவர்களை இந்த அட்சய திருதி அன்று மனதார உளமாற ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் சார்பாக வணங்குகிறேன், வாழ்த்துகின்றேன். ஆன்மீக அன்பர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு ஓர் நிமிடம் நீங்கள் என் பக்கம் செவியை தாருங்கள். இந்த ஒரு நிமிடம் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட காத்திருக்கிறது. அக்ஷய பாத்திரம் என்பது அக்ஷய பாத்திரம் என்பது மறந்து விடாதீர்கள். மணிமேகலையில் கையிலிருந்த ஒரு அன்ன பாத்திரம் எடுக்க எடுக்க பசிப்பினி ஆற்றக்கூடிய காமதேனுவைப் போல, கற்பகத் தருவைப் போல அல்ல அல்ல குறையாத அந்த அட்சய பாத்திரம் பிறருடைய பசிப்பினியை போக்கியது. அக்ஷய திருதி அன்று யாரேனும் ஒரு ஏழைக்காவது உணவு தந்தால் நம்முடைய இல்லத்தில் உள்ளத்தில் மங்களம் பொங்கி மனையறம் சிறந்து அள்ள அள்ள அக்ஷயமாகிய செல்வம் குறைவின்றி இருக்கும், குடும்பம் வளம் பெறும் என்பதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. நாம் கண்ணுக்கு தெரியாத மனிதர்களிடத்தில் உதவி செய்து அந்த உதவி உரியோரை சென்றடைகிறதா என்று திக்கு தெரியாமல் இருப்பதை விட, கொரோனா காலத்தில் கூட தன் உயிரை துச்சமென மதித்து ஏழை வயிற்றை பசியாறுவதற்கு உதவி செய்த மதுரை அட்சய பாத்திரத்தினுடைய அண்ணல், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நெல்லை பாலு அவர்களுடைய மூன்று லட்சம் வயிறுகளை பசிப்பினியை போக்கி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை வெற்றிகரமாக முடித்து நான்காவது ஆண்டுகளில் மிகச்சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மகா பணிக்கு நாமும் கரம் நீட்டலாம். ஒரு பாசக்கரமாய், பண்புக்கரமாய், நேசக்கரமாய் நம்மால் முடிந்த ஒரு பத்து பேருக்கு, இருபத்தைந்து பேருக்கு, ஐம்பது பேருக்கு, ஐநூறு பேருக்கு, இல்லை ஐந்து நபருக்கு, ஒற்றை மனிதனுக்கு உணவு கொடுத்தால் கூட அது உப்பிட்டவரை உள்ளளவும் செய்யக்கூடிய உயர்ந்த பணி. ஈகையை, இரக்கத்தை, மனிதநேயத்தை, கொடையை தள்ளி போடுவதை விட தர்மராஜாவுக்கே பாடம் எடுத்தான், செய்வதை இன்றே இப்பொழுதே இந்த நொடியே செய்யுங்கள் என்றார்கள். எனவே அச்சய பாத்திரத்தை மனதில் நிறுத்தி ஜெகன் புகழும் கருணை கடல் கருணாமூர்த்தி மகாபெரிய சுவாமிகளை மனதில் நினைத்து ஒரு ஐந்து நபருக்கோ பத்து நபருக்கோ இருப்பவர்கள் அள்ளி கொடுங்கள், இல்லாதவர்கள் கிள்ளி கொடுங்கள். அதுவும் முடியாதவர் இருவருக்கேனும் உணவு பசியாற்றுவதற்கு உங்கள் தொகையை மதுரை அட்சய பாத்திரம் பாலு அண்ணாவிற்கு அனுப்பி வையுங்கள் என்று உங்கள் மீது உள்ள அன்பால் அறத்தால் பணிந்து வேண்டுகின்றேன். இந்த ஒரு நிமிட செய்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் வாழ்வியலின் போக்கை உயர்த்தும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்கின்ற வார்த்தைக்கு வடம் சேர்க்கக்கூடிய அட்சய பாத்திரத்திற்கு உங்களுடைய அன்பை இன்றே செலுத்துங்கள். நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு பருக்கை உணவிலும் உங்கள் பெயரும் உங்கள் குடும்பத்தின் நலமும் புதிந்திருக்கிறது, பதிந்திருக்கிறது. இன்றைய அக்ஷய திதியே அதற்கு உகந்த நாள், ஏற்ற நாள். இன்றே இப்பொழுதே அவருக்கு ஒருவருக்கோ ஐவருக்கோ பத்து நபருக்கோ நூறு நபருக்கோ ஒரு மாதத்திற்கோ தேவையான மனிதருக்கான உதவியை இன்றே இப்பொழுதே செய்யுங்கள். அந்த நல்ல அறம் படைத்த மனிதரை நீங்கள் ஊக்குவித்தால் ஒரு உள்ளத்தை மட்டுமல்ல பல இல்லத்தை வாழ வைக்கின்றீர்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.